அது இந்த முடக்கத்தான் வந்து தோசை எல்லாமே சாப்பிடுவாங்க. அதில் நன்மைகள் என்ன சிலருக்கு தெரியாது. அதனால் நன்மைகள் என்னன்றது இப்போ பார்த்துக்கலாம். முடக்கத்தான் மூலிகை செடியில் நன்மைகள் என்ன இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். முடக்கத்தான் மூலிகை தோசை மூட்டு வலி, வீக்கம் போன்ற பிரச்சனைக்கு ஒரு பாரம்பரிய நிவாரண கருதப்படுகிறது. இது செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும், சுவாச பிரச்சனைகளை சமாளிக்கவும் உதவுகிறது. முடக்கத்தான் தோசை நன்மைகள்: மூட்டு வலியை போக்கும். முடக்கத்தான் கீரையில் உள்ள மருத்துவ குணங்கள் மூட்டு வலியை போக்க உதவுகின்றன. குறிப்பாக மூட்டு மூட்டுவாதம் மற்றும் கீழ்வாதம் போன்ற நோய்க்கு இது ஒரு சிறந்த நிவாரண கருதப்படுகிறது. வீக்கத்தை குறைக்கும். முடக்கத்தான் கீரை வீக்க வீக்கத்தை முடக்கத்தான் கீரை உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. செரிமானம் மேம்படுத்தும். செரிமானம் பிரச்சனைகள் உங்களுக்கு மூட்டு வலிதான் கீரை ஒரு நல்ல நிவாரணி நிவாரணியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. முடக்கத்தான் கீரை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் என்று நம்புகிறோம். சுவாச பிரச்சனைகள் சமாளிக்க இருமல், சளி போன்ற சுவாச பிரச்சனைகளை சமாளிக்க முடக்கத்தான் கீரை உதவும் என்று கருதப்படுகிறது. ஏனெனில் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளது. காயங்களை ஆற்று ஆற்றும். முடக்கத்தான் கீரை காயங்களை ஆற்றும் திறன் கொண்டது. இது ஒரு பாரம்பரிய சிகிச்சையாகும். முடக்கத்தான் நோய் முடக்கத்தான் தோசை செய்முறை. முடக்கத்தான் தோசை செய்ய மாவுடன் முடக்கத்தான் கீரை, ஜீரகம் மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து அரைத்து தோசையாக ஊற்றி சுடலாம். நேயர்களே, இந்த தோசையோட நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிங்களா? தோசையில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால் முடக்கத்தான் வந்து நம்ம சாப்பிட்டாலும் அதோடைய நன்மை என்னன்றதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால இந்த தோசை முடக்கத்தான் தழை வந்து எங்கே கிடைச்சாலும் வயல் ஓரங்களில், ஏரி ஓரங்களில், வயல் நிறைய இடத்துங்கள நிறைய மழை காலத்தில் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்குது. அது காசோ பணமோ இல்லை, போங்க, பேசிட்டு வாங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அப்படியே நீங்கள் சிட்டியில் இருக்கீங்களா, உங்களுக்கு கிடைக்கலையா, பத்து ரூபாய் இருபது ரூபா கட்டு கொடுத்தா யாராவது வில்லேஜ்லேருந்து எடுத்து கிராமத்துலேருந்து வரவங்க அதை கொண்டு வந்து விற்கிறாங்க, வாங்கி செய்யலாம். ஓகே காய்ஸ், வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த வீடியோ பாருங்கள். Okay guys.